என்றைக்கு நான் தமிழ் தேசிய அரசியலில் ஏறத்தாழ நாற்பது ஆண்டு காலமாக இருக்கிறேன். நான் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த மண்ணின் நான் சாகுல் ஹமீது பேசுகிறேன், என்னை இஸ்லாமியனாகவே பார்ப்பதை நான் வெறுக்கிறேன். எல்லா மேடைகளிலும் என் மருமகன் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசும்போதெல்லாம் மக்களுக்கு வகுப்படுக்கிற மாதிரி தான் எல்லா உயிரினங்களுக்கான அரசியலையும் பேசி கொண்டுதான் இறங்குகிறார். எல்லா உயிர்களுக்குமான அரசியலை இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் வகுப்பெடுக்கிற விதமாக நடத்துகின்ற ஒரே ஒரு அரசியல் கட்சி இந்த தேசத்திலே இருக்கிறது என்றால் அது Naam Tamilar Katchi மட்டும்தான் இருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். இங்கே நீண்டதொரு எழுச்சியுரையாற்றுவதற்காக எனது அருமை மருமகன் செந்தமிழன் Seeman அவர்கள் வந்திருக்கிறார்கள். எல்லா கட்சிகளும் பல கட்சிகளோடு ஒன்றோடு ஒன்றாக இணைந்து பெரும் பெரும் கூட்டணிகளாக ரெண்டு பெரிய கட்சிகள் நிற்கிறது. அவர்களுக்கு மத்தியிலே நிலைத்த கொள்கையோடு உறுதியான நிலைப்பாட்டோடு Naam Tamilar Katchi தனித்தே களமாடுகிறது. எங்களிடம் தத்துவம் இருக்கிறது, சித்தாந்தம் இருக்கிறது, அரசியல் இருக்கிறது. ஆகையினால் தனித்தே நாங்கள் நிற்கிறோம். ஏனென்றால் எங்களுக்கு எங்கள் மீதும் எங்கள் லட்சியத்தின் மீதும் நம்பிக்கை இருக்கிறது. மக்கள் எங்களை ஆதரிப்பார்கள் என்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கிறது. ஆகையினால் தான் நாங்கள் தொடர்ச்சியாக எல்லா கட்சிகளும் தேர்தலை கண்டு அஞ்சி பின்வாங்கிய போதும் எந்த அச்சமும் இல்லாமல் தனித்தே எல்லா தேர்தல் களத்திலும் நாங்கள் தொடர்ச்சியாக நின்று கொண்டிருக்கிறோம், நிற்கிறோம், மக்களை சந்திக்கிறோம், மக்களிடம் கேள்விகளை கேட்கிறோம், செய்திகளை சொல்லுகிறோம். பல செய்திகளை எந்த அரசியல் கட்சியாலும் எந்த அரசியல்வாதியாலும் பேச முடியாத பல செய்திகளை சிந்தித்து இந்த மக்கள் மன்றத்திலே பதிவு செய்கிறோம், மக்களை சிந்திக்க செய்கிறோம். அதையெல்லாம் கடந்து மக்களை அரசியல் படுத்தக்கூடிய ஆற்றலையும் வகுப்பு எடுக்கக்கூடிய அரசியலையும் தான் Naam Tamilar Katchi மேடைகளிலே நீங்கள் கேட்கிறீர்கள். வேறு எந்த அரசியல் கட்சி மேடையாக இருந்தாலும் இந்த அரசியல் கட்சி மேடை ஒரே வாடை அடிக்கும். ஒருத்தனை ஒருத்தன் திட்டிட்டு, ஒருத்தன் ஒருத்தன் ஏசிக்கிட்டு, இவன் குற்றவாளி என்று அவரும், அவர் குற்றவாளி என்று இவரும் மாறி மாறி குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு கட்சிகளும் மோசம் என்று ஒருவர் மீது ஒருவர் சொல்கிறார்கள். நாங்களும் அதுதான் சொல்கிறேன், ரெண்டு பேரும் மோசமானவங்க தான். அவங்கள விட்டா நீங்கள் ஒரு நல்லவர்களை நீங்கள் தேர்வு செய்ய முடியும் என்பதனால் எங்களை ஆதரியுங்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆனாலும் அதை ஏற்பதற்கு ஏதோ ஒன்று உங்களை தடுக்கிறது. என்ன அச்சம் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் காலப்போக்கில் அத்தனையும் மாறும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. அந்த தேசம் தொடர்ச்சியாக ஒரு வெறுப்பு அரசியலை இந்த மண்ணில் விதைத்து கொண்டே இருக்கிறது. நான் யாரை பார்த்து எப்படிப்பட்ட அரசியலை செய்ய வேண்டும் என்பதை கூட சொல்ல முடியாத ஒரு ஜனநாயகமற்ற ஒரு நாடாக இந்த நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. நாற்பத்தி ஒன்பது சமூக செயற்பாட்டாளர்கள், மிகப்பெரிய பிரபலமான சமூக அக்கறை கொண்ட தலைவர்கள் ஒன்றிணைந்து நாட்டினுடைய முதன்மை அமைச்சர் அவர்களுக்கு கடிதம் எழுதுகிறார்கள். நாட்டில் சகிப்புத்தன்மை குறைந்து விட்டது, மத நல்லிணக்கம் என்பது அறவே இல்லாமல் போய்விட்டது. ஒருவர் மற்றொருவரை பார்த்தாலே ஒரு மத துவேஷத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு மோசமான சூழல் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு தனி மனிதன் தன்னுடைய மத நம்பிக்கையோடு நடமாட முடியாத அளவுக்கு இந்த மண் வெறுப்பு அரசியலை சுமந்து கொண்டு இருக்கிறது. ஆகையினால் பிரதமர் அவர்களே இதை கவனியுங்கள் என்று சொன்னதற்காகவே அந்த நாற்பத்தி ஒன்பது பேர் மீதும் தேச துரோக வழக்கு போட்டிருக்கிறார்கள்.
எப்படிப்பட்ட ஒரு அரசியலை, எப்படிப்பட்ட மோசமான சூழலை எதிர்நோக்கி கொண்டு இந்த மண் போய் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த மண்ணின் நான் சாகுல் ஹமீது பேசுகிறேன், என்னை இஸ்லாமியனாகவே பார்ப்பதை நான் வெறுக்கிறேன். நான் அடிப்படையில் என்னுடைய மருமகன் ஹுமாயூன் சொன்ன மாதிரி நாங்கள் தொடர்ச்சியாக இன்றைக்கு இல்லை, என்றைக்கு நான் தமிழ் தேசிய அரசியலில் ஏறத்தாழ நாற்பது ஆண்டு காலமாக இருக்கிறேன். தொடர்ச்சியாக நான் சொல்லுகிறேன், நான் சாகுல் ஹமீது என்று சொல்வதற்கு முன்பாக நான் தமிழன் என்பதை நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்று பலமுறை சொல்லியிருக்கேன். சாகுல் ஹமீது மாற முடியும், அது என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய இறை நம்பிக்கை. மதங்கள் மாறிவிடும், இந்து முஸ்லீமாகவும், முஸ்லீம் கிறிஸ்துவனாகவும், கிறிஸ்துவன் இந்துவாகவும், முஸ்லீமாகவும் எல்லாம் மாற முடியும். மதங்கள் மாறிவிடும். ஒருபோதும் தமிழன் தெலுங்கனாகவோ, தெலுங்கன் மலையாளியாகவோ, மலையாளி தமிழனாகவோ மாற முடியாது என்பதனால் நாம் என்னுடைய மதத்தினுடைய அடையாளத்தை வைத்துக் கொண்டு என்னை பெயர் பெயர் சொல்லி அழைப்பதை விட தமிழன் என்று சொல்லி அழைப்பதில் நாங்கள் பெருமையும் உவகையும் கொள்கிறோம். ஆகையினாலும் தொடர்ச்சியாக தமிழர்களாக நாங்கள் இந்த மண்ணிலே களமாடி கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நான் எடுத்து முன்வைத்திருக்கக்கூடிய அரசியலில் பல அடக்குமுறைகளை எதிர்ப்புகளையும் சந்தித்துக் கொண்டு அந்த அரசியல் களத்தில் வந்து நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் நாம் இந்த தமிழ் தேசிய அரசியலில் உறுதியான நிலைப்பாடோடு நின்று கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இந்த மண்ணில் வெறுப்பு அரசியலை தொடர்ச்சியாக மதத்தின் பேராலும் ஆன்மீகத்தின் பேராலும் இந்த மூன்று நிலைப்பாடுகளையும் பிரித்து பார்க்கக்கூடிய ஆற்றல் இல்லாத மக்களிடத்திலே அதை திணித்து மக்களை வேறுபடுத்துகின்ற வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அவற்றை நுட்பமாக நீங்கள் விளங்கி உங்களுக்கான மக்களுக்காக உழைக்கக்கூடிய நேர்மையான உறுதியான கட்சி எந்த கட்சி என்பதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு தெரிந்து கொண்டு நாங்கள் அரசியல் படுத்துகிறோம். யாரையும் நாங்கள் ஏசுவதில்லை, பேசுவதில்லை. ஆனால் உண்மையை மட்டும் விளக்குகிறோம் மேடைகளிலே. எல்லா மேடைகளிலும் என் மருமகன் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசும்போதெல்லாம் மக்களுக்கு வகுப்படுக்கிற மாதிரி தான் செய்தி அரசியலையும் எல்லா உயிரினங்களுக்கான அரசியலையும் பேசி கொண்டு தான் இறங்குகிறார். அப்படிப்பட்ட ஒரு அரசியல் நேர்த்தியை இந்த மண்ணில் நாகரிகத்தை, இந்த மண்ணினுடைய அடிப்படை கலாச்சாரத்தை, மனித நேயத்தை, எல்லா உயிர்களுக்குமான அரசியலை இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் வகுப்பெடுக்கிற விதமாக நடத்துகின்ற ஒரே ஒரு அரசியல் கட்சி இந்த தேசத்திலே இருக்கிறது என்றால் அது Naam Tamilar Katchi மட்டும்தான் இருக்கிறது. ஆகையினால் இந்த தொகுதியில் வாழ் மக்கள் இருக்கக்கூடிய நீங்கள் அத்தனை பேரும் விவசாய சின்னத்திலே வாக்குகள் செலுத்தி வெற்றி பெறச் செய்வதன் மூலமாக ஒரு சரியான, ஒரு நேர்த்தியான, நேர்மையான ஒரு அரசியல் கட்சிக்கு நீங்கள் அங்கீகாரம் வழங்குகிறீர்கள் என்பதில் நீங்களும் பெருமை கொள்ளலாம், நாடும் பெருமை கொள்ளும் என்று கூறி வழங்கப்பட்ட வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.